எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
லங்கபே.
அதற்கு நாங்கள் தயார்படுத்தி கொடுத்தாலும் அது அனுபவம் வரும் வரும் வரை.
நாங்கள் நாங்களும் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம் அந்த மக்கள் இங்கே வரத்தான் வேண்டும். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து முக்கியமாக எங்களுடைய குடிசன தொகை குறைஞ்சு கொண்டு போகுது. அவை நாங்கள் உள்ளார்ந்த மக்கள் இங்கே வர வேணும் என்று. அவ முதலும் அந்த யுத்தம் முடிந்த பின்னரும் பல மக்கள் இங்கால வந்தவர்கள், அதுக்கு யூஎன்ஹெச்சிஆரும் உதவி செய்த சில இதால் வந்தவர்கள், விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டவர்கள் அப்பொழுது இருக்கிறார்கள்.
வந்தவர்கள் ஒரு பன்னிரெண்டாயிரம் பேர் இருக்கின. அந்த ஆக்கள் கூட சில நல்ல செய்திகளை அங்கே கொடுப்பதில்லை. ஆனபடியால் நாங்கள் வந்து இரு வந்தவர்களுக்கு என்ன பாடு இருக்குது, இருக் அங்கே இருக்கிறவர்கள் திரும்பி வரும்பொழுது என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றதை.
ரெண்டாவது விஷயம், இப்போ எஞ்சி போயிருக்கிற நீங்கள் சொன்ன அந்த பத்தொன்பதாயிரம் குடும்பங்கள் ஐம்பத்தி நாலாயிரம் பேரில் எவ்வளோ பேர் இங்கே வரப்போயினம்ன்ற ஒரு விஷயம் எங்களுக்கு முதல் பிரச்சனையாக இருக்க போகுது. இப்போ அடிப்படை என்ன வைக்கணும்னா അതിൻ്റെ அடிப்படை தரவுகளுக்கு வேணும்னு சொன்னால் எனக்கு தெரியும். அப்புறம் நாங்கள் அங்கே வேலை செய்த வகையில் அங்கே அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரி கியூ ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அங்கே ஆகிட்ட ஃபர்ஸ்ட் டாக்டர்கிட்ட இருக்கும்.
This is an asset that will come to your country. People who are educated, uh, people who have developed a lot of skills. So they will come back to build. ஏன்னா ஐயா சொல் ஃபர்ஸ்ட்லேருந்து ஐயா என்ன சொல்லுவார், நான் when I was very young and when I started, ஐயா என்ன சொல்லுவார், we are building the people here so that we can go back and build the nation.